வணக்கம். தயவுசெய்து பெற்றோர்கள் இந்த வீடியோ கொஞ்சோண்டு பாருங்கள். ஒவ்வொரு தாய்களின் குமுறலாக நான் வந்து பேசியிருக்கிறேன். தள்ளி விடாமல் தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்க. நன்றி. யூடியூப் பார்த்தியா நீ?
ம், பார்த்துப்பா.
கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு பொண்ணுக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருந்துச்சு.
ஆமா, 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 ஆமா.
எனக்கு 2 நாளாக தூக்கம் கிடையாது.
ம்.
இன்னொன்று, அந்த யூடியூப்பை நான் தட்டி பார்க்கல. ஹெட்லைன் மட்டும் நிர்வாணமான ஒரு குழந்தை அங்கே இருக்கு, 3 பேர் மாதிரி தப்பு பண்ணி சொல்லிட்டு பார்க்கும் போதே நான் என்ன பண்ணேன்னா, வேணாம்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டே போனேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
ஆனால் யூடியூப்ல தொடும் போது ஃபுல்லாகவே அதே வந்துட்டே இருக்கு.
ஆ.
வந்துட்டே இருந்த உடனே எனக்கு வந்து நைட்டெல்லாம் தூக்கம் கிடையாது. காரணம் என்னன்னா, இப்போதான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு குழந்தைய வந்து நாசம் பண்ணி போட்டுருந்தாங்க.
ஆமா.
அதை பார்த்தே நம்ம வந்து தெளிஞ்சு வரல. இன்னொன்று, அஜித்குமார் கொலை வழக்கு. இந்த கொலை வழக்கு அநியாயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பார்த்து மன உளைச்சலுக்கு நம்ம பொதுமக்கள் வந்து ஆளாகிறோம். ஆளாகிற இந்த டைம்ல வந்து இப்படி ஒரு சம்பவத்தை என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியல, பார்க்கவும் முடியல. நைட்டெல்லாம் தூங்காம முழிச்சிருந்து மறுநாள் தலைவலி வந்து 2 நாள் கழிச்சு தான் இப்போ உன்னை வந்து பார்த்து இது என்ன அது நம்ம கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன் நான்.
ம், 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 ம்.
உனக்கு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியுமா?
சரி. ஓரளவுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு தெரியும்.
யூடியூப்ல ஃபுல்லா போட்டிருந்தாங்க, பார்த்தேன் நான்.
யூடியூப்ல பார்த்துருக்குறேன்.
பார்த்தேன் நான்.
என்ன சம்பவம் அது கொஞ்சம் சொல்ல.
அது வந்து லவ்வர் 2 பேர் வந்து ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு இடம், காலி இடம் இருக்கு. அங்கே அவங்க பேசிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஒருத்தவங்க வேற வேற மாதிரி பேசுகிறாங்க. நான் வந்து லவ்வர் சொல்கிறேன். லவ்வர் பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை ஃப்ரெண்டோ பேசிட்டு இருந்திருக்காங்க.
லவ்வரோ ஃப்ரெண்டோ யாரோ பேசிட்டு இருக்கட்டுமே,
பக்கத்தில் பாரு, அதாவது சட்டவிரோதமான பாரு. அந்த
அதெல்லாம் இப்போ வந்து எங்க வேணாலும் கிடக்குது. அந்த இடத்துல தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
அந்த பார்ல வந்து தண்ணி அடிச்சுட்டு இவங்க வந்து அவங்கள பார்த்துட்டு ராடு வெட்டருவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. கதவை தட்டியிருக்காங்க போல. கதவை தட்டி அவன் பையன் திறக்கலன்னு கண்ணாடியை உடைச்சி அந்த பையனை வெளியே இழுத்து போட்டு அடிச்சிட்டாங்க.
சரி, இதுக்கு மேல என்ன நடந்ததுன்றதை நம்ம எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சட்டம் ஒழுங்குலாம் எங்க போகுது? ஒரு குழந்தைக்கு ஒரு அநியாயம் நடக்குதுன்னா உடனே அவனுக்கு வந்து இந்த சட்டம் ஒழுங்கு தீர்ப்பை வந்து ஹெவியா கொடுக்கணும். ஹெவியா கொடுத்தா அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலும் அதுக்கப்புறம் வந்து சம்பவம், அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம், அத்தனை குற்றவாளிகளை என்ன ஆனாங்க
ஜாமீன்ல இப்ப வெளியே வந்திருக்காங்க அவங்க. அந்த ஜாமீன்ல இப்ப ஜாமீன்ல, ஆமா ஆமா, ஜாமீன்ல.
இவனுங்களே? இப்போ தப்பு பண்ணவனுங்க ஜாமீன்ல வந்தவனுங்க. சரி, அவன் ஒரு குற்றவாளி. அந்த ஜாமீன்ல எடுக்கக்கூடிய வக்கீலுக்கு தெரியாதா இவன் ஒரு குற்றவாளி? நம்ம குற்றத்துக்கு வக்கீலுக்கே குற்றவாளின்னு தெரிஞ்சு, நான் இவன் ஒரு அயோக்கியன்னு தெரிஞ்சு வக்கீலுக்கு ஏன் தெரியுதா தெரியலையானா, இவங்க கொடுக்குற ஒரு விஷயத்தைய வச்சுதான் அவங்க வந்து ஒரு தீர்ப்பு எழுதுவாங்க.
ஜட்ஜுக்கும் தானே தெரியும் குற்றவாளிக்கு, அவரும் தானே ஜாமீன் கொடுத்துருக்காரு. ஆமா ஆமா ஆமா.
அப்போ வக்கீலுங்க வந்து அவங்க கையில பொய்யும் சொல்லியிருக்கலாம், உண்மையும் சொல்லியிருக்கலாம். ஆனா வக்கீலுக்கு முழுசா என்ன நடந்ததுன்னு தெரியும்.
இப்ப அந்த ஜாமீன் கொடுத்து என்னாச்சு, அதானே மேட்ரு.
ஜாமீன் நான் வக்கீல நான் குற்றம் சொல்றதுக்கோ, அட்வொகேட் நீதிபதி குற்றம் சொல்றதுக்கோ எதுக்கோ நான் வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு கேஸுக்கு நீங்க ஏன் ஜாமீன் எடுக்கிறீங்க? ஜாமீன் ஏன் கொடுக்குறீங்க? வக்கீல் ஏன் தலையிடுறீங்க? ஒரு சட்டத்தை கை நல்ல முறையில வந்து ஒரு சட்டம் வந்து ஒரு பெண் மேல கை வச்சா அவனுக்கு தூக்கு தண்டனை ஏன் கொடுக்காம இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு வராங்க. அதாவது முன்னெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒண்ணு நடக்கும், 2 வருஷத்துக்கு ஒண்ணு நடக்கும், மாசங்கள் கணக்குல செய்ய நடக்கும். இப்ப வார கணக்கு போய் நாள் கணக்குல ஒவ்வொரு குழந்தைங்களும் இதுல பாதிக்கப்படுறாங்க.
3 நாள் முன்னாடி திருச்சியில ஒரு பொண்ணை கொளுத்து, ஆமா திருச்சியில நடந்திருக்கு.
எரிச்சிட்டாங்கன்னு இதுக்கெல்லாம் என்ன காரணம் நீ சொன்ன நினைக்கிற?
தண்டனை அதிகமா இல்லை, தண்டனை அதிகமா கொடுக்கணும்.
தண்டனை இல்ல.
இப்ப அவனுங்க தப்பு செஞ்சுதான் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. ஜாமீன் எதுக்கு கொடுக்கணும்? குற்றவாளி வழிப்பறி, கொள்ளை, கொலை, நல்லவனுக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த ஜாமீன் கொடுக்க அது கூட பரவாயில்ல, திருட்டு பைக்கு,
திருட்டு பைக் எடுத்திருக்கிறான், இந்த மாதிரி போயிருக்கிறான். அந்த பையனை வந்து அடிச்சு போட்டுட்டு இந்த பொண்ணு கையில 3 பேரும் சேர்ந்து தப்பா நடந்து அந்த பொண்ணை ஒரு நிர்வாணமாக்கி அந்த குழந்தை பல மணி நேரமா அந்த இடத்துல இருந்து, சின்ன குழந்தை, வயசானவங்களும் கிடையாது, அது உடம்ப அதுவே பாக்கிறதுக்கு அச்சப்படக்கூடிய அந்த ஸ்டேஜ் அந்த குழந்தை. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை அத்தனை பேர் பார்க்க நிர்வாணமா நிக்கிறன்னா ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வயிறு ஒரு ஒரு குழந்தைங்களோட விஷயத்தை நினைக்கும் போது என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நாட்டுல என்னதான் நடந்துட்டு இருக்கு? ஒரு ஒரு நாளைக்கும் குழந்தைங்களை வெளியில அணைச்சிட்டு வீட்டுக்குள்ள வர வரைக்கும் எங்க வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு உட்காந்துருப்போம். அவன் பொறுக்கி பண்றான், ஒரு மிருகத்தனமா இருக்கிறான்னா அவன் அந்த மாதிரி நிலைமைக்கு சட்டம் கரெக்டா இருந்திருந்தா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்தா ஒவ்வொருத்தரும் பெண் பிள்ளை மேல கை வைக்கிறதுக்கு பயப்படுவான். வேண்டாம், நம்ம தொட்டோம்னா தூக்கு தண்டனை, செத்து போயிடுவோம் அப்படின்னு பயப்படுவான். இன்னைக்கு ஈஸி ஆயிடுச்சு. பணம் படைச்சவெல்லாம் தப்பு பண்ணலாம், தண்டனைன்றது கிடையவே கிடையாது. ஜாமீன்லாம் வந்துடலாம், மறுபடியும் அது தப்பு பண்ணிடலாம். இப்படிதானே இருக்குது. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கணும்னு இருக்காதா? இன்னைக்கு இருக்கிற சட்டத்தை நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு நான் சொல்றேன், நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரோட்டுக்கு ரோடு, தெருவுக்கு தெருவு, வீதிக்கு வீதி, பள்ளி கூடங்கள், காலேஜ் எல்லா இடத்துலயும் ஒயின் எடுத்து வந்து வச்சிருக்கீங்க. காலேஜ்லயும் ஸ்கூல்லயும் ஒரு ஒரு மாணவர்கள் பையிலையும் இந்த பாட்டில் இருக்கு.
போதை பொருள்
போதை பொருளை எதுக்கு இந்த மாதிரி விட்டு வச்சிருக்கீங்க? போதை பொருள் எத்தனை குழந்தைங்க கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா?
காலேஜுக்கிட்டே வைக்கிறாங்க,
உங்களுக்கு ஏன் அதை பத்தி தெரியல?
ஸ்கூல்கிட்டயே வைக்கிறாங்க.
உங்க வீட்டுல ஒண்ணு நடந்தா மட்டும்தான் அதோடைய கஷ்டங்கள் தெரியுமா? அடுத்தவங்க வீட்டுல நடக்கும் போது நம்ம வீட்டுல நடக்கிற மாதிரி யோசிக்க மாட்டீங்களா? தயவு செஞ்சு இந்த சட்டத்துக்கு நான் சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் ஒரு விஷயம் ஆக போறது இல்லை, நான் பேசுறது ஒரு வைரல் ஆக போறது இல்லை. நான் பேசுறது வந்து இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு காதுல எட்ட போறதே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, நிறைய பேர் வைத்தியல் கொட்டியிருக்கிறாங்க, நிறைய பேர் விஷயங்கள் இந்த வெளியில வந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்பா காதுக்கு கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. தாயுமானவர், தாயுமானவர்னா என்ன? தாயுமானவர் என்றால் தந்தைக்கு மேலானவர். ஒரு தாய்க்கு இருக்கிற துடிப்பு ஏன் அந்த தாயுமானவர் என்ற தன் அப்பாவுக்கு இல்லை? தயவு செஞ்சு அப்பா அவர்களே வெளியில வாங்க, நாட்டு நடப்ப கொஞ்சம் பாருங்க. இந்த குடியாலையும் போதையாலையும் மக்கள் எப்படி சீரழிகிறாங்க, ஒரு ஒரு பெண் குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பீங்க? இதுக்கான ஒரு தீர்ப்பு வழங்குங்க. வயிறு எரியுது, நான் பாட்டு நாய் மாதிரி குலைக்கிறேன், ஏதோ ஒண்ணு வந்துச்சு வீட்டுல வெட்டியா பேசுறதுக்கு இல்ல இல்ல.
ஒரு நாங்களும் சும்மா தான் இருப்போம், வீட்டுக்குள்ள சமைச்சிக்கின்னு, ஏதோ குழம்பு செஞ்சுக்கின்னு, பசங்களை வெளியில அணைச்சிக்கின்னு, வெட்டியா வீட்டுல இருக்குது இது. ஆனா இதெல்லாம் நினைக்கும் போது எப்படி வெளியில வர்றது? ஸ்கூல் போற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காலேஜ் போற பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வீட்டுல இருக்கிற வயசான முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு எங்கேயுமே இல்லைன்னா இதுக்கு முதல் காரணம் என்ன? போதை, போதை, சட்டம். இது ரெண்டுத்தையும் தயவு செஞ்சு சரி பண்ணுங்க. இல்லைன்னா நாங்க சட்டத்தை திருத்த மாட்டோம், அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னா ஒரு சட்டத்தை புதுசா கொண்டு வாங்க. ஆல்ரெடி வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி கருக்கலைப்புன்னு ஒண்ணு இருந்தது. 20 25 வருஷத்துக்கு முன்னாடி வயிற்றுல வந்து குழந்தை, பெண் குழந்தைகள் இருந்தா அதை வந்து கலைச்சிடுவாங்க. கலைக்க கூடாதுன்னு சட்டம் வந்திருக்கு. எதுக்கு அப்ப கலைச்சாங்க? கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல, படிக்க வைக்க முடியல, அந்த பிள்ளைங்க ஒரு பாரம் அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல குழந்தைங்க ஒவ்வொன்றும் தன் காலில் நிக்கணும், இன்னைக்கு யாரையும் நம்பி நம்ம வாழக்கூடாது அப்படின்னு படிச்சுட்டு வெளியில வேலைக்கு போறாங்க. இன்னைக்கு வேலைக்கு போற டைம்ல, இந்த டைம்ல பெண்கள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆண்களும் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடிக்கிட்டு 40 வயசு வரைக்கும் தள்ளி போட்டுன்னு பொண்ணே கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல என்ன பண்ணணும்னா சட்டத்தை கொண்டு வாங்க. என்ன சட்டம்னா கருக்கலைப்பு உண்டுன்னு. நாங்கெல்லாம் என்ன பண்றோம்னா பெண்கள்லாம் கல்யாணம் ஆனோடனே போயிட்டு மாசம் ஆனோம்னா என்ன குழந்தை நாங்க பாக்குறோம். பெண் குழந்தைனா கருவிலே கழிச்சு தொலைகிறோம். வேற வழி என்ன பண்றது? நாங்க வந்து பெத்து எடுத்து கொசு கடிக்காம ஈ கடிக்காம பார்த்து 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 வளர்த்து அதுக்கு பாலும் பழமும் தேனும் கொடுத்து வளர்த்து அது காலில் அதுவே நிக்கிற அளவுக்கு அதுக்கு சுயமான அறிவியம் கொடுத்து பாதுகாத்து வளர்த்து வச்சிருப்போம். எவனோ வருவான் மேய்ஞ்சிட்டு போறதுக்கு. இது எங்க நடக்குது? வயிறு எரியல உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ஒரு குழந்தை உங்க வீட்டு குழந்தையா இருந்தா, உங்க வீட்டு குழந்தை பெண் பிள்ளையா இருந்தா, இந்த வயசுல சின்ன குழந்தை, அது தன் உடம்பை தன்னை பார்க்காது வெக்கப்படும். ஒரு தாய் கிட்ட கூட காட்டாத ஒரு உடல், அந்த நிர்வாண உடம்பை ரோட்ல ஏஞ்சி வந்து 4 பேர் நிறைய பாக்குறாங்க. அந்த குழந்தை துடிக்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த பெற்றோர்கள் எந்த நிலையில இருந்திருப்பாங்க? இன்னைக்கு வந்து அவங்க வாழ்வா சாவா நினைச்சிருப்பாங்க. செத்து போயிடலாமா, உயிரோடு இருக்கலாமா? அந்த குழந்தை ஏஞ்சிக்கும் போது நம்ம செத்து போயிடலாமான்னு தோணி இருக்கும். ஆனா அதுக்கான வழி அதுக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன நடக்குது? தயவு செஞ்சு நீங்களாம் என்ன பண்றீங்கன்னா பெண் குழந்தைங்களெல்லாம் கருவோல கலைக்கிறதுக்கான சட்டத்தை கொண்டு வந்துருங்க. வயிற்றுல இருக்கும் போதே நாங்க கழிச்சு தொலைறோம். ஆம்பளைங்க மட்டும் இருந்து ஆடு ஆடுன்னு எவ்வளவு காலத்துக்கு ஆடணுமோ ஆடிட்டு, நான் வந்து கெட்ட ஆண்களுக்கு சொல்றேன். உடனே 4 நாள் நான் ஒரு 4-5 நல்ல ஆண்கள் இருப்பீங்க. எல்லாரும் நல்லவங்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. 90% கெட்டவங்க தான் பார்த்துட்டு கிடக்குறோம். அந்த 10% நாங்கள் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. எவன் நல்லவன் தேடிட்டு இருக்க முடியாது. அதனால அந்த 10% நான் கெட்டவங்கள தான் பார்க்க முடியும். நான் 10 நல்லவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து 90 பேருக்கு ஏமாறதுக்கு தயாரா இல்லை. அதனால என்ன சொல்றீங்கன்னா, நல்லவங்களாம் வந்துடாதீங்க கேள்வி கேட்டுக்கிட்டு. கெட்டவங்களுக்காக சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் தான் இது நான் சொல்றது.
இவங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னா, ஆம்பளை பேயாட்டம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு காலத்துல இந்த உலகத்தையே அழிச்சிடுங்க. பொம்பளைங்களே இல்லாத நாடு ஆக்கி நீங்களாம் அழிஞ்சு சாவுங்க. புதுசா ஒரு யுகம்னு ஒண்ணு புறப்பட்டோம், அப்படியாவது நடக்கட்டும். அப்பா முதல்வரே, கையெடுத்து நீங்க இருந்தீங்கன்னா, நேர்ல இருந்தீங்கன்னா காலில் விழுவும் இருக்கிற அத்தனை பெண்களுமே. சட்டத்தை வலுப்படுத்துங்க, போதை பொருளை தடுத்து நிறுத்துங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இதுக்கு மீறி நாங்க கெஞ்ச முடியாது. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரே ஒரு விஷயம் லாஸ்டா கேட்கிறேன், முடிச்சுக்கலாம் நினைச்சேன். இந்த அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்றேன், உங்ககிட்ட பணம் இல்லையா? ஒயின் ஷாப்பும் போதை பொருளும் திறந்து வச்சுதான் பணம் சம்பாதிக்கணுமா? 7 ஜென்மமா செத்து பிறவியா வந்தா கூட உங்களால வாழ்றதுக்கான பணத்தை தான் நீங்களே சேர்த்து வச்சிருக்கீங்கன்றது இன்னைக்கு எல்லா அமைதியும் கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. 1000 கோடி 2000 கோடின்ட்டு. எங்களுக்கெல்லாம் 100 ரூபாய் தான் ஒரு நாள் காலம் போயிடும்ன்ற நிலைமையில நாங்கள் உட்காந்துருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு 100 ரூபாய் வந்தாக்கா 200 ரூபாய் செலவு, 100 ரூபாய் கடன் வாங்க வேண்டியதா இருக்குது. அப்படிதான் நாங்க காலத்தை ஓட்டிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சு எங்க எங்க போட்டு போறீங்க? என்ன பண்ண போறீங்க? நல்லாட்சி கொடுத்தா தானா ஓட்டு விழும். ஓட்டுக்காக காசை கொடுக்காதீங்க, ஓட்டுக்காக மக்கள் காசை வாங்காதீங்க. நல்லாட்சி கொடுப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஓட்டு கேளுங்க. என்னடா இவ்வளவு புரட்சியா பேசுது, தயவு செஞ்சு பார்க்க வயிறு எரியுது, வயிறு எரியுது. அந்த குழந்தைய நின்று கற்பனையில பாருங்க, அது அந்த இடத்துல நீங்க நின்று பாருங்க, அந்த குழந்தை இருக்கிற இடத்துல உங்க பிள்ளைகளை வச்சு பாருங்க, அப்ப தெரியும் அதோடைய வலி என்னன்ட்டு. முடியல இதுக்கு இந்த நிலை வந்து இதோட லாஸ்டா இருக்கிற அளவுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். இவ்வளவு தூரம் பேசினேன், ஏதாவது தவறா பேசினேன், நான் மன்னிச்சுட்டு இதோட இந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு ஒரு அநீதி நடக்க கூடாது. அப்படி நடந்தா தன் உயிருக்கு ஆபத்துன்னு ஒரு ஒரு பொறிக்க நினைக்கணும். அப்படி இருந்தா மட்டுமே பெண்களுக்கு பாதுகாப்பு. பெண்கள் வந்து என்னைக்கு 12 மணிக்கு ஒண்டியா ரோட்ல வராங்களோ அன்னைக்கு சுதந்திரம் சொல்லிட்டு காந்தி சொன்னாரு. காந்தி சொன்னது இருக்கட்டும், சுதந்திரம் வாங்கினது இருக்கட்டும். இன்னைக்கு என்ன சுதந்திரத்துல பெண்கள் இருக்கிறாங்க? காலையில நடக்க முடியுதா? மத்தியானம் நடக்க முடியுதா? ஈவினிங் நடக்க முடியுதா? மணி 8 மணி ஆயிடுச்சுன்னா உள்ள படுங்க, உள்ள உட்காருங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. ஆனா பகல்லையும் நடக்க முடியல. இன்னைக்கு பசங்க இன்ஸ்டியூட் போறாங்க, கம்ப்யூட்டர் போறாங்க, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு போறாங்க. படிப்பு இன்னைக்கு 10 மணி 11 மணி வரைக்கும் இருக்குது. காலையில 4 மணிக்கு 10th படிக்கிற பசங்க, 12th படிக்கிற பசங்க காலையில 4 மணிக்கு டியூஷன் போக வேண்டிய நிலைமையில இருக்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்க எந்த நேரத்துல போகணும்னு நீங்க ஒரு யாரும் நிர்ணயிச்சாங்களாமே, இந்த டைமுக்கு போனது தப்புன்ட்டு.
ஆ. ஆமா.
அப்ப பெண்கள் இந்தந்த டைம்ல தான் போகணும்னு சொல்லிட்டு பேசாம ஒரு வரமுறையை கொடுத்துருங்க. இந்தந்த டைம்ல தான் பெண்கள் நடக்கணும் அப்படின்ட்டு ஒரு அடிமைத்தனத்தை கொஞ்சம் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும்.
பெண்கள் இந்த நேரத்துல நடக்கணும் கொல்லணும்ட்டு இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, ஆணும் பெண்ணும் சமம். உடனே வந்துடுவீங்க, ஆம்பளை வந்து சட்டை போடாம வருவேன், பொம்பளை சட்டை போடாம வருவியா அப்படின்னு சொல்லிட்டு. உடல் ரீதியான விஷயத்துல ஆணும் பெண்ணும் வேறையாச்சு தவிர மன ரீதியாகவும் வலிமையிலையும் அறிவிலையும் தெளிவிலையும் பெண் வந்து சமமானவள். உடனே இந்த உடலை மட்டும் வச்சுக்கிட்டு வந்துடாதீங்க பேசுறவங்க. அதை வச்சுதானே இன்னைக்கு அந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் நான் வந்து பெண்களை மானப்படுத்துங்க படுத்திட்டு இருக்கீங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க. நம்ம பிறந்ததோ தாய் வயிற்றுல தான். பெண் குழந்தைகளுக்கு அப்பாவாகவும், ஒரு பெண்ணுக்கு அண்ணனாகவும், ஒரு தாய்க்கு மகனாகவும், நான் பெண் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை எந்த ஒரு ஆணுக்கும் அப்படின்னு இருக்கும்போது பெண்ணுக்கு மரியாதை கொடுங்க. பெண்கள் சுதந்திரமா நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். இதுக்கு மேல எந்த ஒரு பெண் பிள்ளைகளுக்கும் கஷ்டங்கள் வரக்கூடாது. தாழ்மையுடன் கெஞ்சி கேட்கிற சட்டத்தை வலுப்படுத்துங்க, தண்டனையை அதிகப்படுத்துங்க. பெண் மேல கை வச்சா தூக்கு தண்டனை என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.